துளாராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கள்படி பார்க்கும்போது பாதி நல்ல வாரமாகவும் பாதி கெட்ட வாரமாகவும் காணப்பட்டு வருவதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது. முதல் மூன்று நாட்கள் நல்லதாகவும் பிறகு நான்கு நாட்கள் கொஞ்சம் சிக்கலாகவும் பிரச்சனையாகவும் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது இந்த வாரத்திலே நீங்க சிவனேன்னு வீட்டில் இருந்தாலும் வீண் சிக்கல்கள், வீண் பிரச்சனைகள், வீண் தொந்தரவுகள், வீண் வம்புகள் வீடு தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. மற்றும் இந்த வாரத்தில் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியாகவும் நடந்தேறுவதற்கும் பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் ஒரு சிலருக்கு உடல்நலத்திலே சிறு சிறு தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேர்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் ஏதாவது ஒரு மனக்கவலை இருந்து கொண்டேதான் இருக்கிறதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மேலும் வரவேண்டிய பணம், எதிர்பார்க்கிற பணம் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. வெளியூர் அல்லது வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய செய்திகள், தகவல்கள் குழப்பத்தை தரக்கூடியதாக இருப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இருபத்தெட்டு, இருபத்தொன்பது, முப்பது, நாலு, முப்பதாம் தேதி, நாலாம் தேதி ஆகிய நான்கு நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும்.